ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS அவர்களே, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஐயா அவர்களே, திரு OPS Ravi அவர்களே, திரு அமமுக டிடிவி தினகரன் அவர்களே, ஜான் பாண்டியன் அவர்களே, திரு AC Shanmugam அவர்களே, திரு விடியல் சேகர் அவர்களே, பாமக செய்தி தொடர்பாளர் திரு கே பாலு அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளே, இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற என் இஸ்லாமிய சொந்தங்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரையிலே நான் இஸ்லாமியர்களோடு நெருங்கி பழகுபவன். எங்கள் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். கட்சி ரீதியாகவும் சரி அல்லது தொழில் சார்பாகவும் சரி, இளமையிலிருந்தே எங்களுக்கு இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு நெருங்கி பழகிய வாய்ப்பு கிடைத்ததினால் சொல்கின்றேன். அவர்கள் எப்படி என்றால், நாம் அன்பை கொடுத்தால் ஒரு மடங்கு கொடுத்தால் 100 மடங்கு திருப்பி கொடுப்பார்கள். அவர்களை மாறி இஸ்லாமியர்கள் மாதிரி நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க பிறந்து தான் வரணும். ஏன்னா ஒரு பழக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய இஸ்லாமிய நண்பர் சின்ன வயசுலேருந்து நான் அவங்க வீட்டில் வளர்ந்துருக்கிறேன்.
ஒரு பிரச்சனை என்றால் நம்மோடு நிற்பவர் இஸ்லாமிய தோழர் உரிமையோடு நிற்பார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஈகை ஒரு கொடுப்பது, ஒரு அன்பை கொடுப்பது, பசி என்று வந்தால் அவர்களிடமிருந்து பகிர்ந்து உண்பது, எதை எடுத்தாலும் அவங்க நம்மளை வந்து நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவர்களை நம்மளை போல் பார்க்க வேண்டும். அவர்களும் நம் சகோதரர்கள் சகோதரி என்று நினைக்க வேண்டும். ஏதோ சில காரியத்துக்காக இங்கு தமிழ்நாட்டிலே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த மேடையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரையும் பற்றி எப்படின்னா இஸ்லாமியத்துக்கு அகைன்ஸ்டானவங்க, எதிர்ப்பானவர்கள்னு எத்தனையோ கட்டமைப்பான கட்டுக்கதைகளை அவுத்து விட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மை இல்லை. அப்படின்னா மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராயிருக்க முடியுமா? இன்னைக்கு யூபியில் போய் பாருங்கள், எத்தனை இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறாங்க. குஜராத்தில் பாருங்கள், ஏன் இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதை வந்து நம்மளுடைய பார்க்கின்ற பார்வையும் எடுத்து சொல்கின்ற விதமும் புரிந்து கொள்கின்ற வகையில் வந்து இருக்கணும். மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளெல்லாம் எங்கேயோ ஒரு இருட்டில் வச்சுருக்காங்க, தவறாக வந்து தமிழகத்தை வழிநடத்தி செல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தேசிய பார்வையோடு பார்த்தால் இன்று இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் இந்த கூட்டணி இஸ்லாமிய மக்களின் சொந்தக்காரர்களாகவும் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் தான் பார்க்கின்றோம். அதே போல் மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்க. மும்மொழி கொள்கை என்பது வேண்டாததல்ல. யாரும் உங்களோடு எந்த மொழியும் திணிக்கப்படுவதல்ல. என்ன சொல்கிறாங்க? 3 மொழியில் நீ எதை வேணாலும் படிச்சுக்க. நாம் ஏற்கனவே படித்து கொண்டிருக்கின்றோம். இது ஏதோ புதுசாக வந்த மாதிரி நமக்கு ஒரு பிம்பத்தை உண்டாக்குறாங்க. அந்த மாதிரி எந்த பிம்பமும் கிடையாது. நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாகவே நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு ஹிந்தி என்பது தேவைப்படுகிறவர்கள் கற்றுக்கிறாங்க, இல்லை மற்றவர்கள் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். அப்படியே தேவைப்பட்டு ஹிந்தியை கற்றுக்கிட்டாலும் தப்புன்னு நினைக்காதீங்க. ஹிந்தி கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் இந்தியாவை ஆளலாம். தமிழன் இந்தியாவை ஆளுவான்.
நான் ஏதோ பிரித்து பேசலை. ஹிந்தி தெரிஞ்சதுன்னா ஹிந்தி மக்களிடம், பெரும்பான்மையான மக்களிடம் நாம் போய் சொல்லும்போது, அந்த மொழியில் நம்ம பேசும்போது நமக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். அப்போ நம்ம மொழியை யாரும் விட சொல்லலை, நம்ம மொழி நமக்கு இருக்குது. உலகத்தை ஆள வேண்டும் என்றால், இந்தியாவை ஆள வேண்டும் என்றால், நாளைய இந்தியா தமிழர்களால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால் இந்தி கற்பதில் தவறில்லை. இது என்னுடைய கருத்து. இத்தனை தேச நாடுகளை பார்த்து நான் எத்தனையோ ஸ்டேட்டில் போயிருக்கேன். ஒவ்வொருத்துலையும் நம்ம படம் கஷ்டம் நமக்கு தான் தெரியும். இங்கே இருக்குன்னு நம்மளை மிஸ்கைட் பண்ணுறவங்கள நம்ம நம்பக்கூடாதுங்கிறதுல ஆழ்ந்த கருத்து நானும் பாரிவேந்தர் ஐயா அவர்களும் உறுதியாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த திருநாளில் உங்களோட நான் கலந்துக்கிட்டது என்னுடைய பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நமது தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களோடு இருந்ததை பெருமையாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.